Hi everyone. ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா வந்து இந்த திருமணத்தை விற்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். யாரை பத்தி பேசுறேன்னு புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ஒரு கல்யாணம் நடக்க போகுது. ராஷ்மிகா விஜய் தேவரகொண்டா இவங்க இந்த கல்யாண வீடியோவை வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமா பண்றதுக்காக Netflix நிறுவனம் ஒரு அறுபது கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்காங்க. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லைங்க, அறுபது கோடி. ஆனா இவங்க சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? திருமணம் ஒண்ணும் விற்பனைக்கு கிடையாது, அது வாழ்நாள் முழுக்க ரசிக்க வேண்டிய பொக்கிஷமான நினைவுகள்னு சொல்லி இவர் விஜய் தேவரகொண்டா வந்துட்டு அந்த டீலை வேணாம்னு மறுத்துட்டாராம். அறுபது கோடிக்கு மறுத்துட்டாங்களாம். சோ ஆஹ் என்ன சொல்றது, எதை என்ன பண்ணணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. நாம எல்லாமே வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, விலைக்கு விலைக்கு விலைக்குன்னுட்டு போனோம்னா நமக்கு வந்துட்டு ஒரு வர்த்தே இல்லாம போயிடும். இப்ப நீங்க என்ன பேசுறன்றதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்மூர் ஜோடிங்க இந்த நெட்ஃபிளிக்ஸ்காரங்கிட்ட இருபத்தஞ்சு கோடி வாங்கிட்டு ஒரு கல்யாண வீடியோவை வித்தாங்க. யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதுக்கு ஆஹ் என்ன சொல்றது, உடனே எல்லாம் அந்த வீடியோ வெளிவராம இதுக்காக நாட்கள் பல கடந்து அந்த என்ன சொல்றது, அவங்களுக்கு குழந்தையும் பிறந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நெட்டுன்னு வெளியிட்டு இப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல வந்துட்டு அனாதையா கிடக்கிற ஒரு இதை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ you know யாருன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தாய்மைன்றது கூட வந்துட்டு ஒரு வரம் தாங்க. உம் எல்லாமே வந்துட்டு ஒரு விளம்பரத்துக்காக பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ற ஒரு வலி எனக்கு இருக்கு உண்மையிலேயே. ஆஹ் அந்த ஹீரோயின் வந்துட்டு அந்த என்ன சொல்றது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆரம்பத்துல. லைக் அவங்க என்ன சொல்றது, ஆஹ் நடிக்கிறது, அந்த படங்கள்ல போய் பார்க்கறது, தேட்டர்ல தான் பார்க்குவேன்னுட்டுன்னு பார்க்குற மாதிரி எல்லாம் வந்துட்டு நான் நிறைய இது பண்ணியிருக்கேன் அந்த ஹீரோயினுக்கு. பட் என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு இதுவை கொண்டு வந்து விடுவாங்கன்னுட்டு எனக்கு தெரியாது. ஸோ இது வந்துட்டு எனக்கு ரொம்ப கேவலமா தெரிஞ்சது. லைக் இதுலெல்லாமா பணம் பார்க்குவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம ஒரு விஷயம் பேசுறோம்னா நம்ம அந்த ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி மட்டும் நம்ம பேச மாட்டோம். நிறைய விஷயங்கள் கடந்து போய் ஒரு நாள் வெடிப்போம். அந்த மாதிரி இப்போ வந்துட்டு இவங்க இருபத்தஞ்சு கோடிக்கு வித்தீங்க நீங்க, இப்போ அவங்க அறுபது கோடிக்கு விலை பேசுறாங்க. வேண்டாம், அது எங்களுக்கு பொக்கிஷோன்றாங்க. யாரும் மொபைல் எடுத்துட்டு வரக்கூடாது எங்க கல்யாணத்துக்கு, நீங்க எதுவும் வந்து ஷூட் பண்ணவும் தேவையில்லை. சூப்பர் இல்லைங்க.
ஏ- ஏன்னா நம்மளோட கல்யாண வீடியோக்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம இன்னும் வச்சு குழந்தைங்க கிட்ட எல்லாம் காட்டி இன்னும் வச்சு நம்ம பார்த்து ரசிக்கிறோம். நம்ம நெட்ஃபிளிக்ஸ்ல போட்டுட்டு அனாதையா கிடக்கு அப்படின்றப்போ வந்துட்டு ஓகே, இதுவும் வந்துட்டு ஒரு ஆக்டிங் தான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட். எதுவுமே உணர்வு பூர்வமா நடக்கிறது இல்ல, எல்லாமே நடிப்பு அப்படின்ற மாதிரி போகுது. ஸோ எனக்கு வந்துட்டு இ- இவங்க கொடுத்த பதில் வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சது. So I thought of sharing with you. Thank you.